அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு கூறுவான்: யுத்தில் ஹிக்மத மையஷா, அல்லாஹ் தான் நாடியவருக்கு ஞானத்தை கொடுக்கின்றான். ஒமை யுத்தல் ஹிக்மத ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா, இத்தகு ஞானம் எவருக்கு கொடுக்கப்படுகிறதோ அவர் கணக்கில்லா நன்மைகள் கொடுக்கப்பட்டவராக நிச்சயமாக ஆகிவிடுகின்றார் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, ஒமா யஸக்கரு இல்லா உலுல் அல்பாபு, எனினும் நல்லறிவுடையோர் தவிர வேறு யாரும் இதை சிந்தித்து பார்ப்பதில்லை அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, அறிவு ஞானம் என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்த மகத்தான ஒரு அருட்பாக்கியம், அருட்கொடை என்பதாக நாம் சொல்லலாம். ஏனென்றால் எல்லோருக்கும் இந்த அறிவாற்றல் கிடைப்பதில்லை. ஒரு சில மனிதர்களுக்கே அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு அறிவாற்றலை வழங்குகின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், அன்றாடம் நாம் அறிகின்றோம். ஏன்னா அந்த அறிவாற்றலுங்கிறது அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு தான் என்ன செய்கிறான், மிக அதிகமாக கொடுக்கின்றான். ஏன்னா அதற்காக வேண்டி பல முயற்சிகள் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் என்பதை நாம் சொல்லலாம். அந்த அடிப்படையில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் அறிவாற்றலை பற்றியும் ஃபத்வாக்களை, மார்க்க தீர்ப்பை பற்றி பேசுகிற பல நூல்கள் இருக்கின்றது. அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அற்புதமான அபாரமான அறிவாற்றல் மிக்கவர்களாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். எவ்வளோ பெரிய ஒரு சட்ட சிக்கல்களாக இருந்தாலும் கூட உடனே என்ன செய்வாங்க, பதிலளிப்பாங்க. எவ்வளோ பெரிய ஒரு சட்ட சிக்கலாக இருந்தாலும் அதுக்கு உடனே பதிலளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்துல இருந்துச்சு. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா ஒரு சிறந்த அறிவாற்றலை அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்தான். அதனால தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவாங்க, நான் கல்வியின் பட்டணம், அலி அதன் தலைவாயில் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவாங்க. அதற்கு ஒரு முன்னுதாரணமாக ஒரு வரலாற்று குறிப்பை நாம் பார்ப்போம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுது அவர்களது சபைக்கு ஒரு வழக்கு வருகின்றது. ஒரு பெண்ணும் ஒரு பையனும் வருகிறார்கள். அந்த பெண் அந்த பையனை சுட்டிக்காட்டி, இவன் எனது மகன் அல்ல என்று அந்த பெண்மணி கூறுறாங்க. இந்த இது என் பையன் கிடையாது அப்படின்னு சொல்லி. அந்த பையனும் என்ன சொல்றான், இவர்தான், இவங்க தான் எனது தாய் என்பதாக கூறுகின்றார். இந்த விந்தையான வழக்கை விசாரித்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எல்லாவற்றையும் விசாரித்து விட்டு இறுதியில் அந்த பையனுக்கு கசையடி கொடுக்கும்படி உத்தரவிட்டாங்க. எப்படியெல்லாம் பொய் சொல்றானே அப்படின்னு சொல்லி கசையடி கொடுக்கும்படி என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க உத்தரவிட்டாங்க. அப்பொழுது அந்த வழியே வந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன விஷயம் என்பதை கேட்டு அறிந்துவிட்டு சொன்னாங்க. அந்த பையனை பார்த்தவுடன் சொன்னார்கள், இவன் பொய் சொல்லவில்லை, இவன் பொய் சொல்லவில்லை, இந்த பெண்தான் இவனின் தாய் என்று கூறிவிட்டு அந்த பையனை அழைத்து விசாரித்த பின் ஒரு முடிவிற்கு வந்தவர்களாக அந்த பையனிடம் சொல்றாங்க, நீ உனது தாயிடம் ஒரு வார்த்தை சொல்லிரு, நீ எனது தாய் இல்லை என்பதாக கூறு என்று அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க, தம்முடைய அறிவாற்றலின் மூலமாக அங்க ஒரு நிகழ்வை நடத்துகின்றாங்க. அந்த பையன் சொல்வதற்கு கொஞ்சம் தயங்கினான். அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த பையனிடம், நான் உனக்கு ஆதரவு தருகின்றேன், நீ தைரியமா சொல்லுப்பா, உனக்கு நான் ஆதரவு தருகின்றேன், நீ எனது பிள்ளையாக இருந்து கொள், எனது இரு குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா உனது சகோதரர்களாக இருப்பார்கள், தைரியமாக இவள் எனது தாய் இல்லை என்று சொல்லிவிடு என்பதாக கூறிய பொழுது கடைசியாக அந்த சிறுவன் இவள் எனது தாய் இல்லை என்பதாக கூறிவிடுகின்றான். உடனே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சில திருகங்களை, பணத்தை அந்த சிறுவனுடைய கையில் கொடுத்து, இவளை நீ திருமணம் செய்து கொள் என்று கூறினாங்க. அவன் என்ன செஞ்சான், அந்த சிறுவர் மறுத்தார். அந்த பெண்ணிடம் இப்போது இவன் உனக்கு அந்நிய மனிதன் ஆகிவிட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அந்த பையன் உனக்கு அந்நியனாக ஆகிவிட்டான், எனவே ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய நீ இவனை திருமணம் செய்து கொள், இதோ மகர் பணம் என்று கூறினார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இதை கேட்டு திடுக்கிட்ட அந்த பெண்மணி வெலவெலத்து போய் தாய் பொய் சொன்னதை ஒத்துக்கொள்கின்றாள். அந்த பெண்மணி நான் தான் அந்த சிறுவனுடைய தாய் என்பதை ஒத்துக்கொள்கின்றாள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே, எனது சகோதரர்கள் ஒருவரை எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். அவரை எனக்கு பிடிக்கவில்லை. என்னுடைய சகோதரர்கள் ஒரு மனிதரை எனக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க, ஆனா அவரை எனக்கு பிடிக்கல. அவர் மூலமாக நான் இவனை வயிற்றில் சுமந்து கர்ப்பமாகிய போது போருக்கு சென்ற அவர் அங்கேயே இறந்து விட்டார். எனக்கு அவரை மட்டுமல்ல, அவர் மூலம் பிறந்த இந்த சிறுவனையும் எனக்கு பிடிக்காது. அதனால் ஒரு குடும்பத்திற்கு இவனை கொடுத்து விட்டேன். ஆனால் இவன் வளர்ந்து வாலிபனாக பிறகு எப்படியோ விசாரித்து என்னை கண்டறிந்து வந்து விட்டான். இவனை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் நான் இங்கு வந்து விட்டேன். நீங்கள் உண்மையை உடைத்து விட்டீர்கள் என்று தலை குனிந்து அந்த பெண்மணி நின்றதை நாம் வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அதாவது அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்த அறிவாற்றல் எந்த அளவிற்கு மிக சிறப்பு வாய்ந்ததாக இருந்திருக்கின்றது அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஒரு தாய் மகனுடைய விஷயத்தில் எப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை போட்டு வாங்கினாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். எந்த வழக்குகள் வந்தாலும் ஒருவரின் முக தோற்றத்தை வைத்தே தன் அகப்பார்வையால் என்ன செய்வாங்க, இவன் சத்தியத்தை சொல்கிறானா அல்லது பொய் சொல்கிறானா என்பதை கண்டறிந்து முடிவு செய்யும் பேராற்றல் பெற்றவர்களாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விளங்கினார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இதன் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது மற்றொரு வரலாற்று குறிப்பை நம்ம பார்க்கிறோம். ஒரு பெண் ஒரு ஆணையை அடைய ஒரு பெண் ஒரு ஆணையை அடைவதற்காக வேண்டி முட்டையின் வெள்ளை கருவை தன் ஆடையில் ஊற்றிக்கொண்டு என்ன செஞ்சாங்க, நீதி கேட்டு வந்தாள். நிலைமை அறிந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணின் ஆடையை வெந்நீரில் போட்டு எடுக்க முட்டையாக வெந்து உண்மை வெளியே அம்பலமாகி அந்த தோழர் ஆண் தூய்மையானவர் என்பதை தீர்ப்பு வழங்க அந்த பெண்மணி தன் தவறை ஒப்புக்கொண்டாள். அதற்கான விளக்கத்தையும் அந்த பெண்மணி கூறினாள். இவர் மிக அழகானவராக இருந்தார், ஆனால் என் ஆசைக்கு அவர் இணங்கவில்லை. அதனால் இவ்வாறு நான் ஒரு தந்திரத்தை செய்து அவரை குற்றத்திற்கு ஆளானவராக ஆக்குவதற்காக வேண்டி இவ்வாறெல்லாம் என்னுடைய ஆடையில் முட்டையினுடைய வெள்ளைக்கருவை ஊற்றி இவ்வாறு செய்துவிட்டேன் என்பதாக அந்த பெண்மணி கூறினார் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் நம்முடைய அறிவாற்றலால் சில தவறுகளை நாம் செய்துவிடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அறிவாற்றலை கொண்டு நன்மையான காரியங்களின் பக்கம் ஈடுபட வேண்டும். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை போன்று தவறுகளின் பக்கம் ஈடுபடுவதின் மூலமாக பலவிதமான அழிவின் பக்கம் நாம் செல்லக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாம் வரும். அதனால தான் நம்முடைய அறிவை நல்வழியில் பயன்படுத்தினால் அது மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு அறிவாற்றலை அல்லாஹு தஆலா நமக்கும் நம் சமூகத்தவர்களுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் வழங்கி எல்லா நிலையிலும் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்ட நிலைமையில் நம்முடைய அறிவு ஞானத்தை பயன்படுத்தி இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.